கொரோனா பரவல் காரணமாக கடந்த 9 மாதங்களாக மூடப்பட்டிருந்த கோவை குற்றாலம் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் இன்று திறக்கப்பட்டது. 500க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கொரோனா பரவல் காரணமாக கோவையில் உள்ள சுற்றுலா தலங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. இதனால் போதிய நீர்வரத்து இருந்தும் கோவை குற்றாலத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை. இந்நிலையில் 9 மாதங்களுக்கு பிறகு இன்று கோவை குற்றாலம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். நுழைவு வாயிலில் ஒவ்வொரு சுற்றுலா பயணிக்கும் நுழைவு கட்டணம் செலுத்தும் முன்பு வெப்பநிலைமானியை கொண்டு உடல் வெப்பநிலை பரிசோதிக்கப்பட்டு முகக்கவசம் அணிந்து வருபவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். முகக்கவசம் இல்லாமல் வருபவர்கள் டிக்கெட் கவுண்டரில் பணம் செலுத்தி முகக்கவசம் பெற்றுக் கொள்ளவும் வனத்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். சாடிவயல் பகுதியிலிருந்து கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வாகனத்தில் ஏறும் முன்பு சானிடைசர் கொண்டு கைகளை சுத்தம் செய்த பிறகு வனத்துறையினரின் வாகனத்தில் ஏற சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். நுழைவு வாயிலில் நீண்ட வரிசையில் தனிநபர் இடைவெளியுடன் நிறுத்தப்பட்டு 50 ரூபாய் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்பட்ட பின்னர் பேருந்துகள் மூலம் சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கோவை குற்றாலம் திறக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்துள்ளனர். விடுமுறை தினமான இன்று தமிழகத்தில் கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் சுமார் 500க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சியில் குளிக்க குவிந்து வருகின்றனர்.
இந்த வருடம் மார்ச் மாதம் கொரோனா தாக்கம் ஏற்பட்டதினால் கோவை குற்றாலம் சுற்றுலா பயணிகளுக்காக மார்ச் 21ஆம் தேதி முதல் மூடப்பட்டது. தற்பொழுது அரசாங்கம் மீண்டும் இந்த தொற்றின் தாக்கத்தை கொண்டு சுற்றுலாத்தலத்தை ஓப்பன் பண்ணலாம் என்று தெரிவித்ததன் அடிப்படையில் கடந்த 20 தினங்களாக இந்த கோவை குற்றாலம் இருக்கும் பகுதியை சுற்றி வனவிலங்கு நடமாட்டத்தை நன்கு அறிந்து தற்பொழுது இன்று அதை திறக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பயணிகளுக்கும் நம்ம அரசாங்கத்தின் அறிவுறுத்தலின்படி சானிடைசர் பயன்படுத்துறது, சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, மாஸ்க் அணிந்து கொண்டு தான் வருவது போன்ற அந்த கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் டிக்கெட் எடுப்பதற்கு முன்பு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வெப்பநிலையை நம்ம கணக்கிட்டு தான் உள்ளே அனுப்புகிறோம்.
இந்த பகுதியில் வந்து தற்பொழுது யானைகள் நடமாட்டம் கடந்த 10 தினங்கள் பார்க்கும் பொழுது இல்லாமல் இருக்கிறது. மேலும் சுத்தம் செய்யும் பணிகள், அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடந்த மழையில் அருவி செல்லும் பாதையில் வந்து மண்ணரிப்பு ஏற்பட்டு பாதை தடைப்பட்டிருந்தது. அதெல்லாம் சரி செய்து தற்பொழுது முழுவதுமாக இந்த பகுதியை வந்து நாம் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு இன்றிலிருந்து நாம் அனுமதிக்கிறோம். இன்னும் இது வந்து முறையாக வந்து நடைமுறைப்படுத்தப்படும்.
சார், இங்கே வர சுற்றுலா பயணிகளுக்கு ஏதாவது அறிவுரை ஏதாவது நம்ம?
இல்லை, இங்கே வந்து எப்படின்னா இந்த டைம் நம்ம வந்து எப்பவுமே சொன்ன மாதிரி தான், யாரும் வந்து ஃபால்ஸில் எந்த ஒரு சோப்பும் பயன்படுத்தக்கூடாது. அதற்கடுத்து வந்து கண்டிப்பாக இங்கே வரைக்கும் வந்து இங்கேருந்து நடந்து தான் செல்லணும். அந்த நடந்து செல்வது தான் வந்து சூழல் சுற்றுலாங்கிறது. இப்போ வந்து சுற்றுலாங்கிறது வந்து ஜென்ரல் டைம் நம்ம வந்து கன்னியாகுமரியோ இல்லைன்னா வேறு எங்கேயோ வந்து சுற்றுலா செல்வது வந்து அது வந்து அங்கே வந்து எண்ணிக்கை கிடையாது. அதுக்கடுத்து வந்து எந்த இடத்துனாலும் அவங்க போகலாம் வரலாம். பட் ஆனால் சூழல் சுற்றுலாங்கிறது வந்து ஒரு கட்டுக்கோப்போடு நடத்தப்படும் ஒரு சுற்றுலா. அந்த அவங்க வருவவங்க வந்து சுற்றுலா தலத்தை வந்து அவங்க கண்டு சந்தோஷிப்பதை விட அதே நேரத்தில் இயற்கையும் கண்டு அவங்க வந்து சிந்திக்க வேண்டும், இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வுடன் அவங்க வந்து செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த 1 கிலோமீட்டர் தூரம் அவங்க வந்து கண்டிப்பாக நடந்து சென்று தான் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு டைமும் அறிவுறுத்தப்படுகிறது. இப்பவும் அதே தான் அறிவுறுத்தப்படுகிறது.
சார், உணவு கட்டுப்பாடுகள் ஏதாவது இருக்கா சார்?
உணவு கட்டுப்பாடுகள், அதாவது அவங்க வந்து உணவு கொண்டு வராங்க, அங்கே மெயின் அங்கேயும் சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து அருவிக்கும் கொண்டு வந்து சாப்பிட்லாம். அங்கே வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு இடம்லாம் இருக்குது. அவனா என்னென்னா அங்கங்கே வந்து அந்த கழிவுல போடாமல் குப்பை தொட்டியில் போட்டோம்னா நம்ம திரும்பி டிஸ்போஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
பிளாஸ்டிக் கழிவுகள்லாம்.
அங்கே நிப்பாட்டுங்க, அங்கே நிப்பாட்ட வேண்டியதானே.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் 4 பேர் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் வந்து இந்த கோவை குற்றாலம் வந்து திறந்திருக்கதா சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அரசாங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கட்டுப்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அனைத்து விதிமுறைகள்லாம் மக்களும் கடைபிடிக்கிறாங்க. அவங்களும் வந்து நிறையா நல்ல கைடன்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் மாஸ்க் தான் போட்டிருக்கோம், எல்லாம் கையெல்லாம் ஹேண்ட் சானிடேஷன்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப பாதுகாப்பாகவும் இந்த சுற்றுலா இடம் இருக்குது. ரொம்ப இயற்கையாக இருக்குது. முற்றிலும் இந்த பிளாஸ்டிக்கை தவிர்த்திருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். எங்களால் தண்ணி பால் கூட எடுத்துகிட்டு வர முடியல. பட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் உள்ளே வந்து இந்த இயற்கையை பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுமக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து இங்கே பார்க்கணும். இவ்வளோ அழகான இயற்கை வந்து நம்ம சுற்றி இருக்குது. கோவை மக்கள் ரொம்ப ரொம்ப லக்கி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோங்க. நாங்கள் 40 45 திருநங்கை இங்கே வந்திருக்கிறோம். இங்கே 4-5 மாதமாக இது க்ளோஸாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து 4 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு தகவல் கிடச்சிச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் நேற்றுக்கே கிளம்பி இன்றைக்கி வந்திருக்கிறோம் இந்த கோவை குற்றாலம் பார்க்கறதுக்கோசரம்.
இங்கே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்குறாங்க. சானிடைசர், அப்புறம் மாஸ்க்கு எல்லாம் நல்லா க்ளியராக செக் பண்ணி எங்களை நல்லபடியாக பாதுகாப்பாட்டு நல்லா ட்ரெஸ் அண்ட் மெயின்டைன் பண்ணி நல்லா க்ளீனாக அனுப்புகிறாங்க. எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சுற்றி பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நாங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இன்னும் அடிக்கடி இங்கே வந்து சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் அன்பரசு, கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறோங்க.
பேர் அகிலா. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இந்த 9 மாதம் லாக்டவுன் இருந்ததுனால எங்களால் எங்கேயும் வெளியே வர முடியல பசங்களை கூப்பிட்டுட்டு. இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோவை குற்றாலம் திறந்துருக்குன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் ஒரு 10 பேராக சேர்ந்து வந்திருக்கோம். இங்கே நல்லா சானிடைசர்லாம் கொடுத்து செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. சேஃபாகவும் இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலான்ட்டு வந்திருக்கோம்.
என் பேர் இம்ரான். நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். ஸோ 9 மாதத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ரொம்ப நாள் ஃபால்ஸில் போய் குளிக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. இங்கே மாஸ்க்கு எல்லாம் ரெகுலரைஸ் பண்ணுறாங்க. சானிடைசர் எல்லாமே கொடுத்து இது பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேரும் வந்திருக்காங்க. நாங்கள் கூட்டமே இருக்காதுன்னு நினச்சோம். பட் பீப்புள் ஃபேமிலிஸோடு வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
நான் சதீஷ்குமாருங்க, சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 10 பேர் வந்திருக்கோம். ஒரு 4 நாள் முன்னே டூரு வந்தப்போ இங்கே கோவை குற்றாலம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கேள்விப்பட்டு வந்தோம். வந்த இடத்துல அரசாங்கம் வந்து நல்லா பாதுகாப்பாக முகக்கவசம், ஹேண்ட் சானிடைசர் எல்லாம் யூஸ் பண்ணி அலோவ் பண்ணாங்க. வந்தோம். வந்த இடத்துல நல்லா குளித்தோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அட்மாஸ்பியர் நல்லா நேச்சுராக இருக்குது.